இன்னைக்கு ஒரு புடி ஆல்வேஸ் welcomes you.
எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக குட்டீஸ் விளையாடுறாங்க பாருங்கள். அதோட டீம் மெம்பர்ஸும் செம்ம ஜாலியாக மோட்டிவேட் பண்ணிட்டு இருந்தாங்க.
நாங்கெல்லாம் சேர்ந்து குடிக்க போறோம்.
உண்மையாக வேறு லெவலில் இருந்ததுங்க, செம்ம பீட்டு.
வணக்கம் மக்களே, எல்லாரும் நலமா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் நல்லா இருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு vlog தாங்க பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனல்ல பார்க்காத ஒரு ஸ்பெஷல் vlog தான் வரப்போகுது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, எங்க அப்பார்ட்மெண்ட்ல ஒரு செலிப்ரேஷன். நாங்க எல்லாரும் சேர்ந்து கேதர் பண்ணி இந்த செலிப்ரேஷன் வந்து இது பண்ண போறோம். ஸ்போர்ட்ஸ் செலிப்ரேஷன் குட்டீஸ்க்கு எல்லாருக்கும். இது வந்து ஒரு கலர் வைஸ் வந்து பிரிச்சிருக்காங்க ஒரு ஒரு டீமா. எங்களுக்கு வந்து கிரீன் கலர் டீம். ஸோ நானு, அச்சு, விசாகன் மூணு பேரும் கிரீன் கலர்ல போட்டிருக்கோம். லித்துக்கு வந்து ரெட் டீம். அதனால லித்துவும் அவங்க அம்மாவும் ரெட் கலர் போட்டிருக்காங்க. அவங்க உள்ளார போயிட்டு vlog continue பண்ணலாம். இதுக்கு முன்னாடி நாங்கள் ப்ரீ ப்ரிப்பரேஷன் என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Green colour வீடியோக்குள்ள பார்த்துக்கணும்னா நீங்க என்னோட சேனல் முதல் தடவை பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க போகலாம். ஜீவிதா எதை சொல்லி அவங்க பையனை சொல்லி நாளைக்கு வந்து ஒரு செலிப்ரேஷனுங்க. அதுக்காக ப்ரீ ப்ரிப்பரேஷனுக்காக ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து நாங்கள் எல்லாம் பண்ண போகிறோம். என்னென்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இது வந்து பிரியாணிக்காக எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்கங்க. வெங்காயம் எல்லாம் உரிச்சு வச்சுருக்காங்க, தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் சைட் பை சைடு ஒன்று ஒன்றா பண்ணியிருந்தாங்க. எல்லோரும் இப்போ தான் ரவுண்டாக உட்காந்து எல்லாம் கட் பண்ணி ஜாலியாக சிரித்து பேசி இது பண்ணிகிட்டு இருந்தோம். என்ன கத்திக்க பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்க வந்து வெஜிடபிள் பிரியாணிக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறப்பா, என் டாஸ்க் அதான்.
ஓகே, எல்கா பாய். ஓகே, பண்ணுறீங்க?
பலூன் டைப் பண்ணிட்டு இருக்கோம், டெக்கரேஷன்.
டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. சாரா பாப்பா என்ன பண்ணுறீங்க? ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்களா அத்தைக்கு?
சேம் சேம் பலூனா எடுத்துக்கோங்க பாருங்க.
இப்போ இப்படி இருக்க ஜிம் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் எப்படி மாறப்போகுதுன்னு பாருங்கள். செலிப்ரேஷன் வந்து இங்கே தான் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக எல்லாமே வந்துட்டு ஒன்று ஒன்றா பலூன் ஊதுறது, கட்டுறது, செய்யறதுன்ட்டு ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். பலூன் எப்படி டெக்கரேட் பண்ணுறீங்க?
எங்களுக்கு தோன்றதெல்லாம் அதுல போடுறோம். அது ஒரு கிரியேட்டிவிட்டியா வந்துடும்.
Okay okay. இந்த இடத்துல ஒரு ஒரு கலரும் ஒரு ஒரு ஹவுஸ் மாதிரியா?
ஹவுஸ் தீம்ன்றதுனால எல்லோ.
ஓகே.
அதான் நான் சொல்லிட்டேன்.
வெஜிடபிள் பிரியாணி வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு சுட சுட.
ஆனா இவ்வளவு அளவு நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் வெஜ் பிரியாணி செய்யறது. மட்டன் பிரியாணி செஞ்சிருக்கேன்.
என்னென்னப்பா போட்டிருக்கீங்க இதுல?
அதுல வந்து எண்ணெய், அடுப்பு பத்த வச்சு எண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, அப்புறமா ஆஹ் இது வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
ஓகே ஓகே, இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது வந்து எத்தனை பேருக்கு குவான்டிட்டி?
மெயினா நெய். இது அஞ்சு கிலோ செய்யறோம். எத்தனை பேருக்குன்னா நாற்பது பேருக்கு.
அஞ்சு கிலோ செய்கிறாங்க. ஆ ஓகே ஓகே.
நாற்பது. அப்பா அம்மா அதுல புடிச்சுக்க போறீங்க நிஷா, அதுல எப்பவுமே ஜாகிரதை.
அவங்க கரெக்டாக மெஷர் சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா, நாற்பது பேருக்கு. இது இது வந்து இன்னொரு பிரியாணிக்காக ரெடி ஆயிட்டு இருக்கு. மொத்தம் எப்படி ஒரு எயிட்டி நைன்ட்டி கிட்ட வராங்க பர்சன்ஸு. ஸோ அதுக்காக ரெண்டு இதாக ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குப்பால்ல?
ம் இங்க எடுத்தோம் நாங்க நேற்று, ஃப்ரெஷ்ஷா இருந்தது.
ஆ அதான் நான் இங்கே எங்கள் வீடு கிட்ட இருக்க சூப்பர் மார்க்கெட்லேயே இருக்கு தக்காளி.
உப்பு எடுத்துட்டு வரேன்.
எவ்வளோ நல்லா ஜூஸியாக இருக்குன்னு பாருங்க. நல்லா கிண்டுமா? ம் ஃபுல் ஸ்ட்ரென்த்தை காமிங்க. மசாலா எல்லாம் போட்டு வெஜிடபிள் பிரியாணிக்கு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. என்னென்ன மசாலா கார்த்திகை போட்டீங்க?
கரம் மசாலா, இது காஷ்மீரி மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள்,
ஆ அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா.
ஆ
ஓகே. இங்கே நம்மளுக்கு கிண்டுறதுக்கு ஒரு மாஸ்டர் வந்திருக்காங்க. அவங்க தான் இழுத்த மூச்சை பிடிச்சி கிண்டிக்கிட்டு இருக்காங்க. நல்லா கிண்டுங்கம்மா, நல்லா நல்லா. அடுத்து நான் வரேன்.
ம் அளவு
அளவுக்கா? இது இன்னொரு பிரியாணி வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு.
இல்லையே,
இது வெஜ் பிரியாணி தானேப்பா?
ரெண்டுமே வெஜ் பிரியாணி.
ஓகே. இங்கே எல்லா திங்ஸும் அப்படியே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். பச்சை பட்டாணி வந்து முன்னாடி நாளே ஊற வச்சு இப்போ வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்படியே சைட் பை சைடு வந்து ரைத்தாக்காக ப்ரிப்பரேஷன் வந்து நடந்துட்டு இருக்குங்க. வெங்காயம், குக்கும்பர், உருளைக்கிழங்கா?
இந்தாங்க, நாங்க இங்க இருக்கு குக்கும்பர்.
ஆ ஓகே, குக்கும்பர் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்காங்க.
குக்கும்பர் இங்க இருக்கு.
இந்த சைடு அப்படியே பிரியாணி மசாலா எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லா ஆளாளுக்கு ஒரு ஒரு வேலையாக சேர்ந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பிரியாணிக்கு வந்து இப்போ தண்ணி எல்லாம் ஊற்றி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
வேற பிரிச்சு வச்சிருக்கீங்க.
நம்ம வேலை என்னன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டுற வேலை தான்.
அது இதுல செய்யணும். அதுல பாதி தான் அரிசி போட போறேன் இப்போ.
நான் எதுவுமே பண்ணல, பண்ணது எல்லாமே கார்த்திகா தான்.
தண்ணி கரெக்டா இருக்கும்ல? நிறுத்திடவா?
அவங்க பிஸியாக பேசிட்டு இருக்காங்க.
அப்படியே மூடி போடுங்க. கொஞ்சம் கொதி வந்த உடனே அரிசியை போட்டுடலாம்.
என்னப்பா பண்ணும்? மூடி போட்டுறவா?
கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சூடான பிறகு அரிசியை போட்டுடலாம்.
ஆ
கொஞ்சம் அடியில தொடச்சுக்கோங்க.
ஓகே. ஆமாடியப்பா இருடா சாமி. பிரியாணி ரைஸ் எல்லாம் அலசிட்டு இருக்கேங்க. இந்த அலசுற தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண தேவையில்ல, அப்படியே நம்ம செடிக்கு ஊற்றிக்கலாம். இந்த பாருங்க, இங்கேயே செடி இருக்கு. ஸோ அப்படியே நம்ம ஊற்றிக்கலாம். இங்கே வந்து பப்பாளி காயெல்லாம் வச்சிருக்கு. இது வந்து ஃப்ரெண்டு வீட்டு கார்டன். எப்படி இருக்கு பாருங்க.
லாஸ்ட் அப்புறம் அங்க வச்சிருங்க குழம்புக்கு.
அந்த பக்கம் வச்சுக்கோ. வந்து கிரேவி ரெடி ஆயிட்டு இருக்கு. சொப்னா தான் கலந்துட்டு இருக்காங்க.
நானே கடைசியா வந்து
இதனால என்ன இருக்கிற ஒர்க்கை ஆளுக்கு செஞ்சுக்க வேண்டியதுதான்.
கொட்டுங்க பார்த்துக்க. அது நம்ம நாளைக்கெல்லாம் பண்ண மாட்டோம், கொட்டுங்க.
அது
பொரியல் பொரியல் பொரியலுக்கு.
ஆராதனா, என்னடா சமைச்சிட்டு இருக்காங்க அத்தெல்லாம்?
பிரியாணி.
சாப்பிட்றீங்களா? பிடிக்குமா? ஓகே, என்ஜாய் பண்ணலாமா? ஓகே, கிரேவி எல்லாம் ரெடியா இருக்கு. அதுக்கப்புறம் பிரியாணி இங்க ஒன்று ரெடி ஆயிருச்சு, அங்கேயும் ஒன்று ரெடி ஆயிருச்சு. செம்மையா சமைக்கிறோம், அனுபவிச்சு சாப்பிட்றோம். இன்னைக்கு ஒரு புடி Always welcomes you.
இன்னைக்கு ஒரு புடி.
முன்னாடி எப்படி இருந்த ஜிம் இப்போ எப்படி இருக்கு பாருங்க. பலூன்ஸ் எல்லாம் ஒட்டி டெக்கரேஷன்லாம் பண்ணி நைட் எல்லாம் விடிய விடிய வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்களுமே வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணுறது நைட்டு பன்னெண்டரை வரைக்கும் நான் பண்ணிட்டு இருந்தேங்க. எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து தான் பண்ணோம். பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் தான் போய் தூங்கினோம். வந்து சரியான குளிர் காற்றுங்க. மார்னிங் பிரியாணிக்கு வந்துட்டு அந்த புதினா மல்லிலாம் வாஷ் பண்ணுறப்ப அப்படியே கையெல்லாம் வரைச்சிருச்சு. அந்த அளவுக்கு வந்து குளிர் வந்து காற்று அடிக்குது இன்னைக்கு. இருந்தாலும் நம்ம செலப்ரேஷனை விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
எல்லோரும் ரெடியாகி வந்தாச்சு. எங்களோட டீம் பார்த்திங்கன்னா க்ரீன் டீமு. என்னென்ன கலர் டீம் இருக்குது அப்படின்னா ரெட், எல்லோ, ப்ளூ இந்த நாலு கலர்ஸுமே இருக்குது. குட்டீஸு அதோட அம்மாக்கள் அவங்களுமே வந்துட்டு அந்த கலர் ட்ரெஸ்ஸு எல்லாமே போட்டு வர்றப்போ செம்மையாக இருந்தது. அதே நேரம் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்தது. குட்டீஸ் எல்லாரையும் சைலண்ட்டாக உட்கார வைக்கிறதுக்காக சைமன் கேம் வந்து விளாண்டுருந்தாங்க. நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட நேஷ்னல் அந்தம் வந்து போட்டிருந்தாங்க. பல நாட்கள் கழித்து நம்மளோட நேஷ்னல் அந்தம் பாடுறப்போ ரொம்ப ஃபீல் வந்து வேறு லெவலில்.
Soumya, super.
நீங்க கத்தார் எனக்கு மறந்துட்டோமா?
ஒரு ஒரு டீம்லேருந்து ஒரு ஒரு குட்டீஸை வந்து கூப்பிட்டுருந்தாங்க. என்ன கேம் அப்படின்னா, அந்த கூடைக்குள்ளார பால் நிறைய போட்டிருப்பாங்க. அதை கொண்டு போயிட்டு அவங்க டீம் கிட்டே கொடுக்கணும். இதில் ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, அவங்க எந்த டீமோ அந்த கலர் பால் மட்டும் தான் பிக் பண்ணணும். எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக குட்டீஸ் விளாட்றாங்க பாருங்கள். அதோட டீம் மெம்பர்ஸும் செம்ம ஜாலியாக மோட்டிவேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓடுங்க ஓடுங்க போய் எடுங்க எடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப ஃபன்னாக ஜாலியாக இருந்தது, யார் வின் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸில் நியர்பை தேர்ட்டிக்கு மேலே வந்து தமிழ் ஃபேமிலி இருக்காங்க. ஸோ குட்டீஸுமே பார்த்திங்க அப்படின்னா நிறைய குட்டீஸ் இருக்காங்க. ஒரு ஒரு ஏஜ் வைஸ் வந்து அவங்களுக்கு செட் ஆகிற மாதிரி குட்டீஸ் எல்லாமே இருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ராக் ரேஸ் வச்சுருந்தாங்க. அந்த ரேஸில் செம்ம காமெடியாக ஒன்று நடந்தது. என்ன நடந்ததுன்னு நீங்களே பாருங்கள். கரெக்டாக நாலே ஜம்ப் தாங்க ஹேமந்த் குட்டி வந்து வின் பண்ணிட்டான். அவன் வந்து விறுவிறு விறுன்ட்டு ஓடிட்டான். ஸோ அதை பார்த்தோடனே எங்கள் எல்லாருக்குமே சிரிப்பு வந்துருச்சு, என்னடா இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடி வந்துட்டான் அப்படின்ட்டு. அடுத்த கேம் வந்துட்டு நம்ம அந்த காலத்தில் விளையாண்டுருக்கோம் இல்லையா, நொண்டி விளையாட்டு, அதுதான். ஆனால் இந்த காலத்து குட்டீஸ் இது மாதிரிலாம் விளையாண்டது கிடையாது. அதனால சரி ஓகேன்ட்டு இந்த கேம் வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் கேம் வந்து விசாகன் குட்டி வந்து விளையாண்டுருந்தான். இது என்ன கேம் அப்படின்னா மெமரி கேமுங்க. ஒரு பவுலில் வந்து நிறைய திங்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. அதில் என்னென்ன திங்ஸ் வந்து பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஞாபகம் வச்சுட்டு அவங்க டீம்மேட் கிட்டே சொல்லணும். அவங்க வந்துட்டு அதை எழுதிட்டு எத்தனை திங்ஸ் வந்திருக்கோ அவங்க தான் வின்னிங்க. விசாகனோட பெரிய பெரிய பசங்களாக விளாண்டுருந்தாங்க. அவன் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கம்மியான ஏஜுன்னு நினைக்கிறேன். மீதி எல்லாருமே அவனை விட பெரிய பசங்க தான். இதை பார்க்கறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பத்து செகண்ட் கிட்ட தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் எழுதுறதுக்கும் டைமிங் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்குள்ளார நம்ம எழுதணும். ஸோ விறுவிறுவிறுன்னு அவங்க சொல்ல சொல்ல எழுதிக்கிட்டே இருக்கணும். கூட வேறு அச்சு பாப்பா என்னம்மா என்னம்மான்ட்டு அவள் வேறு ஒரு கொஷின் கேட்டுகிட்டு இருந்தா. ஆனால் வின் ஆனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் டீம் தான் வின் ஆச்சு. விசாகன் குட்டி தான் வின் பண்ணா. எல்லாருமே வந்து நைன் திங்ஸ் வரைக்கும் மேக்ஸிமம் சொல்லியிருந்தாங்க. விசாகன் வந்து டென் திங்ஸ் வந்து சொல்லியிருந்தான். ஸோ அதனால் விசாகன் குட்டி தான் வந்து வின் பண்ணா. இதில் செம்ம ஹாப்பி எனக்கு. நான் இது ஸ்டார்ட் பண்ணுறப்பயே சொன்னேன், உன்னோட பெரிய பசங்களாக இருக்காங்க, ஸோ வின் பண்ணலனாலும் நீ ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்ணேன். ஆனால் விசாகன் குட்டி வந்து வின் பண்ணிட்டான்.
நம்ம தான் வின்னு. வந்து வின் பண்ணிட்டான். ஷேர் பண்ணலாமா?
நெக்ஸ்ட் கேம் வந்துட்டு அவங்க ஒரு பால் கொடுத்துருப்பாங்க. அந்த பாலை வச்சு டம்ளரை வந்து அடுக்கி வச்சுருப்பாங்க. அதை வந்து கீழே விழ வைக்கணும்.
எய்ம் பண்ணி அடி. Deva Deva come on come on. Deva Deva concentrate பண்ணி அடி.
நெக்ஸ்ட் கேம் வந்துட்டு ரொம்ப குட்டி பசங்களுக்குங்க. என்ன கேம் அப்படின்னா பால் எடுத்துகிட்டு வந்து அவங்க டீம்மேட்ஸ் கிட்ட கொடுக்கணும். இதுக்கு வந்துட்டு கலர்ஸ் எல்லாம் பிக் பண்ண தேவையில்ல. அச்சு பாப்பா விளையாண்டது விளையாண்டுட்டு நான் விளையாடுறதுக்கு ஒரு மூணு பால் கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டா. நெக்ஸ்ட் கேம் கொஞ்சம் ஜாலியாக ஃபன்னாக இருந்தது. பாருங்கள் நீங்களே என்னன்ட்டு.
Thumbs up.
இந்த கேம்லேயும் விசாகன் குட்டி தாங்க ஃபஸ்ட்டு வந்தால் செம்ம ஹாப்பி எங்களுக்கு.
என்ன
இந்த கேமில் வந்துட்டு பால் வந்து கீழே விழாமல் ஃபாஸ்ட்டாக யார் வராங்களோ அவங்க தான் ஃபஸ்ட்டு. நாங்கள் விளாண்டது பார்த்து ஜட்ஜே கன்ஃபியூஸ் ஆகிட்டாரு. மூணு பேருமே ஒன்றா வந்த மாதிரி இருக்குது, அதனால் திரும்பி விளாடுங்கன்னாங்க. உங்களுக்கு இதில் யார் ஃபஸ்ட்டு வந்தாங்கன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஒரு ஷார்ட் பிரேக். அண்ணா வந்து ஜூஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆமாங்க அண்ணா. அப்படியாண்ணா, thanks அண்ணா. பிடிச்சிருக்கா குட்டீஸ்க்கெல்லாம்? இப்ப வந்து ஸ்நாக்ஸ் பிரேக் வந்து விட்டுருக்காங்க. என்னப்பா இது? Lemon juice. So நாங்கெல்லாம் சேர்ந்து குடிக்க போறோம். லெமன் ஜூஸ் பிஸ்கெட் டேஸ்ட் சூப்பரா இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் கரும்பு ஜூஸ்ன்னு நினைச்சிட்டு கரும்பு ஜூஸ் ஆனா அப்புறம் லெமன் ஜூஸ் கரும்பு ஜூஸ் டேஸ்ட் தானே இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா பண்ணியிருக்காங்க. வினுவும் சரிதாவும் தான் வந்து இந்த ரெசிபி பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து ரெட் டீம். சவுண்டு கொஞ்சம் அதிகமாக்கணும். வந்து எந்த டீமும் இல்லை, நான் வந்து தத்து எடுத்துக்கிட்டேன் கிரீன் டீமா, அதனால எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா மீனா. அச்சு டான்ஸ்.
நெக்ஸ்ட்டு வந்து கப்பல் கேம் விளாண்டுருந்தாங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக ஜாலியாக ஃபன்னாக இருந்துச்சு. இது என்ன கேம் அப்படின்னா, நடுவில் வந்து ஒரு பிளாஸ்டிக் இது வச்சுருப்பாங்க, ட்ரையாங்கிள் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது வந்துட்டு ரெண்டு பேரில் யார் ஃபஸ்ட்டு எடுக்கிறாங்கன்ட்டு. இதில் ரூல்ஸ் என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க எடுக்கிறப்போ இன்னொருத்தவங்க தொடக்கூடாது, அப்படி தொட்டாங்கன்னா அவுட்டு. ஸோ அவங்க தொடாமல் இவங்க ஃபாஸ்ட்டாக எடுத்துகிட்டு வரணும், அதான் ரூல்ஸு. நான் வாய்ஸ் தரதை விட இந்த சவுண்டோடு பார்த்தா தான் வந்து இந்த என்ஜாய்மெண்ட் வந்து செம்மையாக இருக்கும். ஸோ எப்படி கப்பல் கேம்ஸ்லாம் விளாட்றாங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள்.
அச்சா, இருடா இருடா இருடா.
சூப்பர், வாங்க. ஆராதனா இங்கே பாருங்க.
லஞ்சு பிரேக் வந்து விட்டுருந்தாங்க. ஸோ லஞ்சு சாப்பிட்லாம் அப்படி சொல்லிட்டு கிளம்பியாச்சு. சுட சுட பிரியாணி வந்து செம்ம டேஸ்ட்டாக ரெடியாக இருந்தது. ஸோ நெக்ஸ்ட்டு பிரியாணியை சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் பச்சடி வந்து வச்சுருந்தாங்க. அதுவுமே செம்ம டேஸ்ட்டுங்க, வேறு லெவலில் இருந்தது. எல்லா ஃபுட்டுமே நல்லா டேஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க. கேசரி, அதுக்கப்புறம் குக்கும்பர் போட்ட ரைத்தா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே டேஸ்ட்டு வேறு லெவலில் செஞ்சுருந்தாங்க. குட்டீஸு பெரியவங்க அப்படின்னு எல்லாருமே வந்து லைனில் நின்று அழகாக பொறுமையாக வந்து வாங்கி சாப்பிட்டாங்க. அதோட ஆர்கனைசேஷன் வைஸ் அண்ணா எல்லாருமே ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. ஃபுட்டு பரிமாறுறதா இருக்கட்டும், திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறதா இருக்கட்டும், இந்த பிரியாணி அண்டாலாம் சரியான வெயிட்டு, அவங்க தான் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரவுண்டு கட்டி உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நல்லா ஜாலியாக கதை பேசிட்டு சிரிச்சிட்டு சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நல்லா இன்றைக்கி டே போனதே தெரியலைங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது.
பிரியாணி சாப்பிடலாமா? ஜாலியா? யம்மியா? ஆ, எப்படி இருக்கு பிரியாணி?
லஞ்சோட செலப்ரேஷன் முடிஞ்சிருச்சுன்னு மட்டும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஃபைனல் டச்சாக நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா கேக் கட் பண்ணியிருந்தோம். குட்டீஸு எல்லோரும் சேர்ந்து கேக் கட் பண்ணிவிட்டு எல்லாம் மூஞ்சில் பூசி செஞ்சு விளையாண்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. லித்துக்குட்டி ஸ்டார்டிங் சீரப் டான்ஸ் ஆடுறா அப்படின்னா எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தூங்கி எழுந்திரிச்சு சீரப் டான்ஸ் ஆடினா சரி ஓகே எப்படியோ சீரப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டெல்லாம் போட்டு விடவும் செம்ம குத்து குத்திட்டு இருந்தா லித்து. சாங் செலெக்ஷன் எல்லாமே செம்மையாக வேறு லெவலில் இருந்ததுங்க, செம்ம பீட்டு. ஸோ இந்த சாங்கெல்லாம் பார்த்தோம் நம்மளுக்கும் வந்து டான்ஸ் ஆடணும் போல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன, நாங்களும் டான்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஆடிட்டு செஞ்சுட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சம் ஹெல்ப் எல்லாம் பண்ணிவிட்டு க்ளீனிங்க்கு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கே வந்தோம். அதுக்கு முன்னாடி ஃபைனல் டச்சாக இன்னொன்றும் பண்ணியிருந்தோம். நான் அதையும் என்னென்னு காமிக்கிறேன்.
செலிப்ரேஷன் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஃபைனல் டச்சாக பலூன் பாப்பிங் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஆத்தாடி என்ன சத்தம்? ஆ, வரோம். டேய் போ.
ஃபைனல் டச்சாக குட்டீஸோட குட்டீஸாக சேர்ந்து நாங்களும் பலூன் பாப் பண்ணி விளாண்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த தாங்க எங்களோட அப்பார்ட்மெண்ட்ஸோட செலிப்ரேஷன் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடியுது. வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம். Okay, bye.